அடிச்ச அடில உருக்குலைந்த பாகிஸ்தான், கையில ஒரு பைசா இல்ல, கோதுமை இல்ல, தண்ணியும் இல்ல. உலக நாடுகளிடையே கெஞ்சும் அவலத்தின் உச்சம். பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா நடத்திய வான்வழி தாக்குதலில் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திணறி வரும் பாகிஸ்தான் உலக நாடுகள் மத்தியிலும் தலைகுனிந்து இருக்கு. பத்தாத குறைக்கு கையில ஒண்ணுமே இல்ல, குடிக்க தண்ணி இல்லைன்னு சுக்கு நூறா உடைஞ்சி போய் இருக்கு பாகிஸ்தான். விடமாட்டோம் விடமாட்டோம், உரிய நேரத்தில் தக்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லிக்கொண்டே இருக்கும் பாகிஸ்தான் கையில் இருப்பதோ நயா பைசா கூட இல்ல. இது பத்தாத குறைக்கு ஒரு பக்கம் கன்னிவெடி, மறுபக்கம் விமான தாக்குதல் என முப்படைகளும் காட்டும் சாகசத்தை பார்த்து பயந்து போய் இருக்கு பாகிஸ்தான். சாதாரண அடிக்கே தாங்காத பாகிஸ்தான் இன்னும் போர் எல்லாம் வந்தால் தரைமட்டமாகிவிடும் நிலைதான் இப்போது இருக்கு. போர் வந்தால் ஆயுதங்களுக்கும் வெடிமருந்துகளுக்கும் மிகுந்த பற்றாக்குறை ஏற்பட்டுவிடும். ஒருவேளை போர் வந்தால் வெறும் இரண்டு நாட்கள் மட்டுமே பீரங்கிகள் மற்றும் ராக்கெட்டுகளை இயக்குவதற்கான வெடிமருந்துகளை வைத்து இருக்கு பாகிஸ்தான். இந்த லட்சணத்துல நாங்க வென்று விட்டோம், இந்தியாவின் மூன்று ராக்கெட்டுகளை தாக்கிவிட்டோம் என்று சொல்லி காமெடி செய்து வரும் பாகிஸ்தானை பார்த்து இன்று உலக நாடுகள் சிரிக்க தொடங்கி இருக்கு. நூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் குண்டுகளும் கையில் இல்லை, நூற்று இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் ராக்கெட்டுகளும் கூட இல்லை. இராணுவத்துக்காக வெடிமருந்துகள் தயாரிக்கும் பாகிஸ்தான் ஆர்டினன்ஸ் தொழிற்சாலையானது காலாவதியான தொழில்நுட்பத்தை வைத்து எதுக்கும் பயன்படாமல் இருக்கு. புதிய பொருட்களை வாங்கும் திராணியும் இல்லாமல் இருக்கு. இப்போது இருக்கிற நிலைமையை சமாளிக்க சமீபத்தில் உக்ரைனுக்கு வெடிமருந்துகளை விற்று இன்னும் பலவீனமாயிருக்கு பாகிஸ்தான் ராணுவம். ஏற்கனவே அதிக கடன் சுமை, பொருளாதார நெருக்கடி, அந்நிய செலாவணி கையிருப்பு டோட்டலா காலி. அடுத்த வேலைக்கு என்ன செய்வது என இருக்கும் பாகிஸ்தானுக்கு வீண் ஜம்பம் ஒன்னும் குறையவே இல்லை. பாகிஸ்தான் அமைச்சர்களான அதாவுல்லா தரார், அனிப் அப்பாசி, காஜா ஆசிப் இவங்க எல்லோரும் தாக்குதல் மிரட்டல் கொடுத்து வராங்க. ஆனால் அவங்க மக்களோ உண்ண கோதுமை மாவு இல்ல, குடிக்க தண்ணி இல்லைன்னு படு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கு. நானா சண்டைக்கு போக மாட்டேன், ஆனால் தேடி வந்தா சண்டையை விட மாட்டேன்னு களத்தில் இறங்கி உள்ள இந்தியாவின் ஒரே குறிக்கோள் தீவிரவாதமும் தீவிரவாதிகளும் அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தவிர போர் தொடுக்க வேண்டும் என நினைக்கவில்லை. ஆனால் சீண்டினால் விடமாட்டோம், இதுதான் எங்க நிலைப்பாடு என உலக நாடுகளுக்கு சிறப்பா எடுத்துரைத்து இருக்கு இந்தியா.